வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு மாநகராட்சி இருபத்தி ஒன்பதாவது வார்டு சானார்பாளையம் பகுதியில் குப்பை எரியூட்டும் கருவி பொருத்துவதற்காக புதியதாக கட்டப்பட்டு வரும் கட்டுமான பணி மற்றும் அனிமூர் குப்பை கிடங்கினை பார்வையிட்டதுடன் மல்லசமுத்திரம் ஒன்றியம் வண்டிநத்தம் ஊராட்சி, அவினாசிப்பட்டி ஊராட்சி, பருத்திப்பள்ளி ஊராட்சி, நாகர்பாளையம் ஊராட்சி, மின்னம்பள்ளி ஊராட்சி, குப்பிச்சிபாளையம் ஊராட்சி பொதுமக்களை சந்தித்து அவர்களின் குறையை கேட்டறிந்தார். மேலும் அப்பகுதியில் மேல்நிலை நீர் திறக்க தொட்டி, சாலை அமைப்பதற்கான இடம் மற்றும் பேருந்து நிறுத்தம், நிழல் கூடை அமைப்பதற்கான இடங்களையும் பார்வையிட்டார். கோவை மாநகராட்சி ஐம்பத்தி நான்காவது வார்டு நீலிகோணம்பாளையம் அரசு நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள் மற்றும் மேலாண்மை குழு உறுப்பினர்களுடன் கலந்து கொண்டார். ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ் அவர்களின் அலுவலக திறப்பு விழாவில் kongunadu மக்கள் தேசிய கட்சியின் ஈரோடு கிழக்கு மாவட்ட செயலாளர் பிரபாகரன் அவர்களும் நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டார். இந்திய விடுதலைக்காக ஆங்கிலேயரை எதிர்த்து போராடி வீர மரணமடைந்த சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் தீரன் சின்னமலை அவர்களுக்கு சங்ககிரியில் அவரை தூக்கிலிடப்பட்ட இடத்தில் அல்லது தமிழக அரசால் நிறுவப்பட்டுள்ள சங்ககிரியில் உள்ள தீரன் சின்னமலை நினைவு மண்டபத்தில் சுதந்திர போராட்ட தியாகி மாவீரன் தீரன் சின்னமலை அவர்களுக்கு சிலை வைக்க கோரி இந்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் அவர்களிடம் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் கோரிக்கை மனு அளித்தார். கல்வராயன் மலைப்பகுதி மக்களுக்கான வசதிகள் குறித்த ஆய்வை முடித்து இரண்டு வாரங்களில் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என கல்வராயன் மலைப்பகுதி மக்கள் மேம்பாடு தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. மண் சரிவால் சேதமடைந்த தண்டவாளங்களை சீரமைக்கும் பணி தொடர்வதால் மேட்டுப்பாளையம் முதல் உதகை இடையிலான மலை ரயில் சேவை நாளை வரை ரத்து. செலவின குறைப்பு நடவடிக்கையாக உலகளவில் சுமார் பதினைந்தாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதாக பிரபல சிப் தயாரிப்பு நிறுவனமான இன்டெலின் தலைமை நிர்வாக அதிகாரி பேட் ஜெல்சிங்கர் அறிவிப்பு. waynad நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இரங்கல். சிக்கலான மீட்பு பணிகளில் ஈடுபட்டவர்களின் தீரத்தை பாராட்டுவதாகவும் அறிக்கை. waynad நிலச்சரிவில் நான்காம் நாள் மீட்பு பணியின் போது நான்கு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். நிலச்சரிவில் சிக்கி இதுவரை முன்னூற்றி பதினெட்டு பேர் உயிரிழந்த நிலையில் நான்காவது நாளாக மீட்பு பணிகள் தொடர்கின்றன. நிலச்சரிவில் சிக்கி காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி தொண்ணூத்தி ஆறாக உயர்ந்ததாக அதிகாரிகள் தகவல்.
waynad நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காங்கிரஸ் சார்பில் நூறு வீடுகள் கட்டித்தரப்படும். இதுபோன்ற மோசமான நிலையை Kerala மாநிலம் இதுவரை கண்டதில்லை. மிகவும் மோசமான பேரிடர் நிகழ்ந்துள்ளது என நிலச்சரிவில் சிக்கி பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்த நிலையில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பேட்டியளித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதத்தில் ரூபாய் ஒன்று புள்ளி எண்பத்தி இரண்டு லட்சம் கோடி ஜிஎஸ்டி வசூல் செய்யப்பட்டுள்ளதாக ஒன்றிய அரசு தகவல். கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு ஜிஎஸ்டி வசூல் பத்து புள்ளி மூன்று சதவிகிதம் அதிகரிப்பு. ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தியதிலிருந்து வசூலிக்கப்பட்ட மூன்றாவது அதிகபட்ச தொகை இதுவாகும். பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் துப்பாக்கி சுடுதலில் வெண்கலம் வென்ற இந்திய வீரர் ஸ்வப்னில் குசேலுக்கு ரூபாய் ஒரு கோடி பரிசு தொகை அறிவித்தார் மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.